வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, பதினெட்டு ரெண்டு இருபத்தி அஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்து உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸ்ஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு வின் வின் எழுநூற்றி அறுபத்தி எட்டு ஏழு ஆறு எட்டு ரிசல்ட்டு. நம்ம ஏபிசி போர்டில் ஏ போர்டில் ஏழு ஒரு செம்மையான வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம ஏ போர்டு ஏழு பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே கேலண்டர் கெஸ்ஸிங்கில் ஒன்று ஏழுக்கு வந்து நான் இம்பார்ட்டன்ட் சிம்பிள் போட்டு கொடுத்துருந்துருக்கேன். ஒன்று ஏழு கொஞ்சம் பார்த்துங்க, கவனமாக பாருங்கள், வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே ஏழு செம்மையாக இறங்கியிருக்கு நண்பர்களே. ஒரு சிறப்பான கெஸிங்கை தான் இங்கே எடுத்துருக்குறோம். எட்டு ஜீரோ ஒம்போதுக்கு நம்ம பெண்டிங் டேஸ் நம்ம போட்டிருந்தோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா எட்டு இறங்கியிருக்கு. எட்டு வந்து நம்ம பவர் கொடுத்துருந்தோம். எட்டு வந்து மிஸ் ஆகாமல் இறங்கியிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ஸ்ட்ராங் டிஜிட் பார்த்திங்க அப்படின்னா ஏழு ஆறு நாலு ஏழு ஆறு ஒம்பது எழுபத்தி ஆறு பிசி ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்திருக்கோம். பிசி ஏழு ஆறு வின்னிங் கொடுத்துருக்கு நண்பர்களே. ஒரு செம்மையான கெஸ்ஸிங். ஸ்ட்ராங்காகவே ஏழு ஆறு பிசி ஏசியில் நம்ம ஏபியில் நம்ம ப்ளே பண்ணியிருக்கிறோம். நம்ம கெஸ்ஸிங் மிஸ் ஆகலை நண்பர்களே. ஏபி ஒரு செம்மையான வின்னிங் தான் நண்பர்களே. இங்கே நண்பர்களே, இங்கே ஏழு எட்டு ஆறு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி எண்பத்தி ஆறு. பட் ரிசல்ட் வந்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துட்டான். ட்ரா ட்ரிக்கில் ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் நம்ம எடுத்திருந்தோம். பட் இங்கே போர்டு நம்ம மாற்றி கொடுத்ததுனால ஃபுல் போர்டு வின்னிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே. ஏழு எட்டு ஆறு நம்ம கொடுத்துட்டோம் ட்ரா ட்ரிக்கில். ரிசல்ட்டு ஏழு ஆறு எட்டு. இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன கன்ஃபியூஸ் பண்ண ஒரு நாமளே கன்ஃபியூஸ் ஆகி நம்ம கொடுக்கறதுனால ஃபுல் போர்டு வந்து மிஸ் ஆயிடுது நண்பர்களே. நேற்றும் இந்த முந்தா நேற்றும் இப்படி தான் ரிசல்ட் மிஸ் ஆயிருந்துச்சு. நேற்றும் கொஞ்சம் இப்படி தான் ஃபுல் போர்டு மிஸ் ஆகி போயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏபி எழுபத்தி ஆறு ஒரு செம்மையான வின்னிங்கு. தொடர்ந்து நம்ம ஒரு நல்ல கெஸ்ஸிங் எடுத்துகிட்ருக்கோம், நல்ல ரிசல்ட்டு நம்ம ரீச் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான சூப்பரான கெஸ்ஸிங் தொடர்ந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே நண்பர்களே, நேற்றும் ஒரு செம்மையான ரிசல்ட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே.
நண்பர்களே, பதினெட்டு ரெண்டு ஸ்ரீசக்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் நண்பர்களே. நண்பர்களே, ஒன்று எட்டு கேலண்டரில் கொஞ்சம் ஒன்று எட்டை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஒன்று ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது சி போர்டில். எட்டுக்கு எப்படி பாசிபிள் அப்படின்னா நாலு அஞ்சு ட்ரா நம்பர், நாலுக்கும் எட்டு பவர், அஞ்சுக்கும் எட்டு பவர். ஸோ கொஞ்சம் இங்கே ஒன்று எட்டை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கணிப்பில் வந்தால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. கேலண்டர் கெஸ்ஸிங்கிலேருந்து இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட்டை வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, மிஸ் பண்ணிட வேணாம் நண்பர்களே. இங்கே ட்ரா நம்பர் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, நாலு சி போர்டில் ஒம்பது நாளாகவும் பி போர்டில் பதினாறு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அஞ்சு ஏ போர்டில் அஞ்சு டபுள் ஃபைவ் வந்திருக்கு நண்பர்களே. நாம் எப்பயும் நம்ம சொல்கிற மாதிரி தான், டபுள் ஃபைவ் வந்துருந்துச்சுன்னா ட்ரா நம்பரில் ஒரு டபுள்ஸ் வந்துருந்துச்சுன்னா ஒரு நம்பர் ஏபிசி போர்டில் ஏதோ ஒரு போர்டில் இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. டபுள்ஸ் வந்துருக்கிறதுனால கொஞ்சம் பாசிபிள் இருக்குது நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா அஞ்சு ஏ போர்டில் இருபது நாள், பி போர்டில் பதினெட்டு நாள், சி போர்டில் பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அஞ்சுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேணாம். அஞ்சு டைரெக்டாகவே களத்தில் இறங்குறதுக்கு நிறைய பாசிபிள்ஸ் இருக்குது நண்பர்களே. போர்டு அப்படி தான் இருக்குது. ஸோ அஞ்சு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க பண்ணுங்கள். உங்கள் கணிப்பில் வந்தால் மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே, ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிசியில் ஏ போர்டில் மூணு அஞ்சு ஏழு, பி போர்டில் மூணு எட்டு ஆறு, சி போர்டில் ஏழு மூணு ஜீரோ. ஏ போர்டில் ஜீரோவும் பி போர்டில் ஏழும் சி போர்டில் ஒன்றும் சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கணிப்பில் தொடர்ந்து கிடைச்ச நம்பர் இந்த நம்பர். ஸோ அதனால் நம்பர் மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே ஏ போர்டில் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மூணு நாலு நாளாக இருக்குது, அஞ்சு இருபது நாளாக இருக்குது, ஏழு ஒரு நாள், ஜீரோ பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நண்பர்களே. பி போர்டில் மூணு பத்து நாள், எட்டு ஒரு நாள், ஆறு ஏழு நாள், ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் காட்டுது. சி போர்டில் ஏழு மூணு நாள், மூணு பதினாறு நாள், ஜீரோ அஞ்சு நாள், ஒன்று முப்பத்தி நாலாக பெண்டிங்கில் காட்டுது நண்பர்களே. இங்கே பெண்டிங்கில் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் வந்து நம்ம போர்டில் எடுத்த கெஸ்ஸிங் பெண்டிங் சார்ட்டில் இருக்கிறத இங்கே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நண்பர்களே.
உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபியில் மூணு மூணு அஞ்சு எட்டு ஏழு ஆறு ஜீரோ ஏழு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு, பிசியில் மூணு ஏழு எட்டு மூணு ஆறு ஜீரோ ஏழு ஒன்று எட்டு ஒன்று எட்டு ஜீரோ, ஏசியில் மூணு ஏழு அஞ்சு மூணு ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ. நண்பர்கள், நாம் இங்கே கொடுத்துருக்க ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நாளைக்கு ரிசல்ட்டில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நாம் நம்பர்ஸ் அப்படி தான் எடுத்திருக்கோம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நம்ம பிலீவ் பண்ணுறோம் இன்றைக்கி ரிசல்ட் மிஸ் ஆகாதுன்னு. ஸோ இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத செக் பண்ணிங்க நண்பர்களே. நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை நிறையா வியூவர்ஸ் பார்த்துட்ருக்காங்க, சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகிட்ருக்காங்க. நம்ம சொல்கிற நம்ம வீடியோவில் நம்ம சொல்கிறத ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு ஒரு நல்ல நம்பரோ இல்லை ஒரு நல்ல ஐடியாவோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே நண்பர்களே, my strong digit என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் ஜீரோ ரெண்டு ஒம்பது ஜீரோ ரெண்டு ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணு எட்டு ஒம்பது ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு எட்டு ஒன்று. நண்பர்களே, நான் இங்கே கொடுத்துருக்கிற நம்பரில் உங்களுக்கு ரெண்டு நான் பி போர்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அதர்வைஸ் உங்களுக்கு ஏபிசி போர்டில் என்ன கொடுத்துருக்கணும் அந்த காம்பினேஷன் தான் இங்கே இருக்குது. வேறு நம்பர் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணல, ஏன்னா எனக்கு கணிப்பில் வந்து நம்பர்ஸ் கம்மியாக தான் கிடச்சிச்சு. ஸோ இந்த நம்பருக்குள்ளே தான் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் நான் இங்கே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த காம்பினேஷனில் ஒரு நல்ல செட்டு ரிசல்ட்டுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. உங்கள் கணிப்பில் வருதாங்கிறத மட்டும் செக் பண்ணிங்க நண்பர்களே. வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காகவே ப்ளே பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பரை மட்டும் இங்கே எடுத்து நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் பார்த்துட்டோம். வாங்க ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டு எட்டு ஜீரோ கொடுத்துருக்கேன் நண்பர்களே. எட்டு ஜீரோவுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. என்னங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எட்டு ஜீரோவை உங்கள் கணிப்பில் வருதான்னு பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஜீரோ நான் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, எட்டு ஜீரோவுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்ததுக்கு ரீசன், லாஸ்ட்டு அஞ்சு நாளோட ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசியில் எண்பது கொடுத்துட்டு தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. அடுத்த நாள் அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காங்க. போர்டு இந்த அஞ்சு நாளாக இந்த மாதிரி தான் ரிசல்ட்டு கண்டினியூஸாக அடிச்சிட்ருக்கு நண்பர்களே. எழுபத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு இப்படி நம்பர் ரிசல்ட்டில் உட்காந்துருக்கு. ஸோ இன்றைக்கி ரிசல்ட்டில் எகெயின் ஒரு எட்டுக்கோ ஒரு ஜீரோக்கோ பாசிபிள் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் இந்த நான் கொடுத்துருக்க இந்த ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் கிடைக்குதா அப்படின்னு பாருங்கள். பார்த்துச்சுன்னா வந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ரிசல்ட் இப்படி தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு எட்டோ ஒரு ஜீரோ வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. மிஸ் பண்ணிட வேணாம். கொஞ்சம் இன்றைக்கி பொறுத்தவரையும் கொஞ்சம் கவனமாகவே ப்ளே பண்ணுங்கள், மினிமமாக ப்ளே பண்ணுங்கள். நம்பர்ஸ் எப்படி வேணாலும் ரிசல்ட்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ மினிமமாக ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ரா ட்ரிக் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் மூணு ஆறு எட்டு, மூணு ஆறு ஒம்பது, ஏழு மூணு ஆறு, ஏழு மூணு ஒம்பது, அஞ்சு ஒன்று ஏழு, ஏழு நாலு ஒம்பது. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் ஏபி வந்து உங்களுக்கு ஏபிசி போர்டில் என்ன நம்பர் கொடுத்துருக்கணும் அந்த நம்பர் தான் இங்கே ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். பட் சி போர்டில் மட்டும் எனக்கு கொஞ்சம் நம்பர்ஸ் வேரியேஷன் கெஸ்ஸிங்கில் டிஃப்ரெண்ட்டான நம்பர்ஸ் கிடச்சிச்சு. ஒம்பது எட்டு ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இப்படி நீங்கள் லைனாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு கொஞ்சம் பாசிபிள் இருக்கிறதுனால ஸ்ட்ராங் இது ட்ரா ட்ரிக்கில் வந்து எனக்கு பவராக கிடைச்சதோ இல்லை ஒரிஜினல் நம்பராகவோ இப்படி தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா சார்ட் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு இந்த காம்பினேஷனை நான் கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் இந்த காம்பினேஷனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நம்ம எட்டு ஜீரோவை தாண்டி வேறு நம்பருக்கு என்ன பாசிபிள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் ட்ராட்ரிக்கில் கொடுத்துருக்க நம்பருக்கு பாசிபிள் இருக்குது. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள் நண்பர்களே. இல்லை உங்களுக்கு வேறு நம்பர் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது அப்படின்னா ட்ரா நம்பரை பொறுத்தவரையிலையும் நாம் பவராகவோ இல்லை ஒரிஜினல் நம்பராகவோ உங்களுக்கு வேறு நம்பர் ப்ளேஸ்மெண்ட் ஆகுதுன்னா மறக்காமல் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ராட்ரிக்கில் ஒரு நல்ல நம்பர்ஸை இன்றைக்கி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நண்பர்களே. ஸ்ட்ராங்காகவே நம்ம பிலீவ் பண்ணுறோம். ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. பிசி பெஸ்ட்டு காம்பினேஷனில் இருபத்தி ஒம்பது கொடுத்துருக்கேன், ரெண்டு ஒம்பது கொடுத்துருக்கேன். எனக்கு கெஸ்ஸிங்கில் நான் உட்காரும்போது எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச நம்பர் ரெண்டு ஒம்பது. ஸோ எனக்கு கொஞ்சம் ரெண்டு ஒம்போதில் கான்ஃபிடென்ட் இருந்ததுனால ரெண்டு ஒம்பது நான் மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால கொடுத்துருக்கேன். ரெண்டு ஒம்பது பெஸ்ட்டு காம்பினேஷனில் பிசி போர்டில் நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா நம்ம நண்ப நம்ம சேனலுக்கு ஒரு நல்ல வியூவரோ ஒரு நல்ல சப்ஸ்கிரைபரோ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் நண்பர்களே. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு அற்புதமான கெஸ்ஸிங் தொடர்ந்து நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து மூணு ஒரு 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 நாலு நாளாக நம்ம தொடர்ந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி மிஸ் ஆகாதுங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நல்ல கெஸ்ஸிங்கோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUDHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.